ஒன்றரை கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். சரி, சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. ஸோ இதை வந்து ஸ்லைஸ் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் எடுத்து வச்சு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் டூ டேபிள்ஸ் ஆயில் விடுறதுக்கு பதிலாக த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயிலாக விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சுக்கா பண்ணுறோம், எண்ணெயில் வதங்கினா சூப் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அப்போ தான் குழம்பு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான். கருவேப்பிலையில் நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நாம் இதில் சிக்கனில் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தி இருக்கிறனால பச்சை மிளகாயோட விதை வந்து வெடிக்கும், அதுக்காக தான். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அந்தளவுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போது வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லாவே குக் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டால் போதும். ஏன்னா சிக்கன் வதங்குறதுக்கும் நம்ம உப்பு ஆட் பண்ணுவோம். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்க வச்சுக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் ஆட் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இது தக்காளிக்கு உப்பு போட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கி எடுத்துக்கலாம்.
இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தண்ணி எதுவும் விட வேண்டாம், சிக்கன்லேருந்து தண்ணி வரும். நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கனில் உப்பு சாறுற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சிக்கன்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வருது அப்படின்னு சொல்லி. இதை நல்லா இன்னும் சிக்கன் உள்ள தண்ணி நல்லா கொஞ்சமாக வற்றி அளவு இன்னும் ஜாஸ்தி வரும், தண்ணி வற்றி வர அளவுக்கு நம்ம வந்து இதை குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, சிக்கன் இதுலேயே வந்து பாதி குக் ஆயிரும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு. இப்போது இதில் இந்த குழம்போட ஹைலைட்டே வந்து சீரகப்பொடி தான். அதுதான் வந்து குழம்போட டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு சீரகத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லி தனியாக அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் நம்ம சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் பாதி இதுலேயே வெந்திருக்கும். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு லைட்டாக அதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மூடி வச்சு குக் பண்ணால் நம்மளுக்கு சிக்கன் சுக்கா ரெடி. ஸோ இந்த மாதிரி டேஸ்ட்டாக வீட்டில் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீ தண்ணி ஊற்றினா நம்மளுக்கு டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிரும். So thanks for வாட்சிங் guys. Support and like and subscribe please.